அன்பு தமிழர்களே, நாமெல்லாம் தமிழர்கள். நமக்கு நம்முடைய சித்தர்கள் கொடுத்த மருந்துகள் ஏராளம். பல லட்சக்கணக்கான மருந்துகளை நீங்கள் எப்படி தயார் செய்து கொள்ள முடியும் என்பதை நமக்கு விளக்கமாகவே கொடுத்திருக்கின்றார்கள். அப்படி விளக்கமாக கொடுத்த பல வகையான மருந்துகளை நாம் இன்னும் எடுத்துக்கொள்ளாமல் இருக்கின்றோம். உண்மையில் சொல்லப்போனால் தமிழனுக்கு தமிழ் மருந்துக்கு நிகரான மருந்துகள் எங்குமே இல்லை என்பது இன்னும் சிறிது நாளில் உலகம் அறிந்து கொள்ளும். இதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஏனென்றால் உலகத்தில் தோன்றிய மருந்துகளுக்கு விளக்கம் கொடுத்தவர்கள் நம்முடைய தமிழர்கள். உலகத்தில் உண்டான நோய்கள் எத்தனை, அதற்கான மருந்துகள் எத்தனை, அதை தீர்க்கும் விதங்கள் எத்தனை என்பதை தெளிவுற கூறியிருக்கின்றார்கள். இவ்வளவு கூறியிருக்கின்ற இந்த மருத்துவத்திலே சாதாரணமாக இந்த வைரஸ், கொரோனா வைரஸ், இதை தீர்ப்பதற்கு மருந்து இல்லாமலா இருக்கும்? அப்படிப்பட்ட ஒரு மருந்து, மிகவும் எளிமையான மருந்து, நம்முடைய உடலிலே உள்ள கிருமிகளை போக்க வல்ல மருந்து, எப்படிப்பட்ட வைரஸ் இருந்தாலும் அதை தீர்க்கக்கூடிய ஒரு அருமையான மருந்து நம்முடைய சித்தாவிலே இருக்கின்றது. நிச்சயமாக நாம் வேப்பிலையும் மஞ்சளையும், சிறிதளவு வேப்பிலை, அதில் ஒரு சிறிதளவு மஞ்சள், இரண்டையும் ஒன்றாக அரைத்து ஒரு சுண்டக்காய் அளவு, சுண்டக்காய் அளவு என்றால் சிலர் தெரியாமல் இருப்பார்கள் நம்முடைய தமிழகத்திலே, ஒரு 3 கிராம் அல்லது 4 கிராம் அளவிற்கு சாப்பிட்டால் எப்படிப்பட்ட வியாதிகளும் எப்படிப்பட்ட கிருமிகளும் எப்படிப்பட்ட பாக்டீரியாக்களும் நம் உடலிலே தங்காது, இருக்காது. அந்த வேப்பிலையும் மஞ்சளும் சேர்ந்து ஒரு கிருமி நாசினியாக நம்மளுடைய உடம்பிலே வேலை செய்யும். வேப்பிலை சாப்பிடுவதனால் எந்த விதமான கெடுதலும் இல்லை, மஞ்சள் சாப்பிடுவதனால் எந்த விதமான கெடுதலும் இல்லை, இரண்டையும் சேர்த்து சாப்பிடுவதனால் எந்த விதமான கெடுதலும் இல்லை. உணவிற்கு அதைத்தான் நான் பயன்படுத்துகின்றோம். ஆடு மாடுகள் அந்த வேப்பிலையை சாப்பிடுகின்றன. நாம் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இந்த வேப்பிலையிலா இவ்வளவு மகத்துவம் என்பதற்கு பல வகையான கருத்துக்களை நம்முடைய சித்தர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். நம்முடைய சித்தர்களை நாம் நம்பவில்லை என்றால் வேறு யாரை நம்புவது? இன்று வெளிநாட்டிலிருந்து கொண்டு பல நாட்டுகளில் இருந்து கொண்டு சொல்லுகின்றார்கள், நாங்கள் கண்டுபிடிக்கின்றோம், கண்டுபிடிக்கின்றோம், கண்டுபிடிக்கின்றோம் என்று. ஆனால் அவர்கள் எதை கண்டுபிடித்து எப்பொழுது கொடுப்பது?
நம்மிடம் இருக்கின்றதே, அதை ஏன் நாம் இழக்க வேண்டும்? நமது அரசு அதற்கான என்னென்ன சௌகரியங்களை செய்து கொடுக்க முடியுமோ அது நமக்கே நல்லதாக இருக்கும். நாம் அரசை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. வேப்பிலையும் மஞ்சளும் கிடைக்காத ஊருண்டா? இதை இரண்டையும் நீங்கள் சாப்பிட்டு பார்த்தால் நிச்சயமாக எந்த பாக்டீரியாவும் இல்லை என்பதற்கு இன்று அறிவியல் பூர்வமாகவே பல ஆதாரங்கள் இருக்கின்றன. உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் இன்டர்நெட்டில் போய் வேப்பிலையை பற்றியும் மஞ்சளை பற்றியும் இரண்டையும் சேர்த்து சாப்பிடுவதை பற்றியும் நீங்கள் உங்களுக்கு பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இவ்வளவு அருமையான மருந்துகளை விட்டுவிட்டு நாம் ஆங்கில மருந்துகளை தேடிக்கொண்டிருக்கின்றோம். தேடுவோம், நாம் வேண்டாம் என்று சொல்லவில்லை, அது வரட்டும். அதுவரை உங்களை பாதுகாத்து கொள்ள இந்த வேப்பிலையும் மஞ்சளையும் நீங்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக, முன்னெச்சரிக்கையாக நீங்கள் அதை எடுத்துக்கொண்டு அதை நீங்கள் உங்களுடைய உடலை பாதுகாப்பீர்கள் என்று கூறிக்கொண்டு என்னுடைய இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். வணக்கம்.